மூட நம்பிக்கைகளை களைவோம் என்ற ஒரு தலைப்பிலே இந்த நிகழ்ச்சியினுடைய இறுதி அங்கமாக ஒரு தலைப்பு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றது என்றால், சமூகத்திலே கல்வி அறிவு உயர்ந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் கூட மூட நம்பிக்கைகள் இன்னும் தலைவிட்டு கொண்டு துளிர்விட்டு கொண்டு வளர்ந்து மரமாகி விஸ்வரூபம் எடுத்துக்கொண்டுதான் இருக்கிறது என்பது ஒரு கசப்பான ஒரு உண்மைதான். நம்முடைய சமூகத்தில் இந்த மூட நம்பிக்கைகள் பல துறைகளிலே இருக்கலாம். நாம் பேசக்கூடியது மார்க்கம் என்ற பெயரிலே ஈமானுக்கு ஆபத்தாக, ஈமானுக்கு பங்கம் விளைவிக்கக்கூடியதாக இருக்கக்கூடிய மூட நம்பிக்கைகளைத்தான் இன்று நாம் பேச இருக்கின்றோம். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இன்றைய நிகழ்ச்சியினுடைய தலைப்புகளில் திருமணத்தை பற்றி பேசுகின்ற போது நாள் பார்ப்பது, நல்ல நாள் கெட்ட நாள் பார்ப்பது போன்ற விடயங்களை சொல்லியிருந்தார்கள். அதுவும் ஒரு மூட நம்பிக்கை தான். நல்ல நாள் கெட்ட நாள் பார்ப்பது கூட ஒரு மூட நம்பிக்கை தான். ஏனென்றால் ஒரு நாள் எப்படி நல்ல நாள் கெட்ட நாளாக மாறும்? ரெண்டு டீம் விளையாடுதுன்னு சொன்னா ஒரே நேரத்தில் தான் ஒன்று தோக்குது, ஒன்று ஜெயிக்குது. ரெண்டு பேர் மோதுறாங்கன்னு சொன்னா, ரெண்டு கிளப் வந்து ஒரு ஸ்போர்ட்ஸில் இறங்குதுன்னு சொன்னா ஒரே செகண்ட்ல ஒன்று தோக்குது, ஒன்று ஜெயிக்குது. அப்ப எப்படி அது நல்ல நாள், எப்படி அது கெட்ட நாள்? சிந்திச்சு பாருங்க. மரணங்களும் நடக்குது, குழந்தைகளும் பிறக்குது. ஆக அது ஒரு மூட நம்பிக்கை அப்படிங்கிறத அந்த தலைப்பில் அழகாக சுட்டி காட்டினாங்க. அடுத்து இந்த மார்க்கம் என்ற பெயர்ல பிரிந்துகிட்டு இருக்கிறவங்கள்ட்ட இருக்கக்கூடிய மூட நம்பிக்கைகள், அந்த மூட நம்பிக்கைகள் தெளிவாக சொல்லப்பட்டது. 40 முழத்து அவுலியான்னு நம்ம வழங்குறோம். 40 முழத்து அவுலியானா அவரை வைஃப் எத்தனை முழம், அவரை கபர் எங்கே, யோசிச்சு பார்க்கணுமா இல்லையா? இந்த 40 முழத்து அவுலியா கபரை போய் பாருங்க. நம்ம யார் அடி கபரு என்ன சைஸில் இருக்குது, அந்த சைஸில் கொஞ்சம் நீளமாக இருக்குது. ஏன்னா ஒரு ஆள் நீளும் போது நீளத்துக்கு ஏற்ற மாதிரி அகலமாகக்கூடாதா? அதையெல்லாம் மறந்து கபரை நீட்டிக்கிட்டாங்க, அவ்வளோதான். வேணுமெண்டா புதைப்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் வரட்டுமே, தோண்டி பார்ப்போமே முள்ளந்தாண்டு எத்தனை முழம் என்று. 40 முழம் எங்க இங்க வந்து சேர்ந்திருக்குது, சிந்திச்சு பாருங்க. அப்ப இதெல்லாம் ஒரு விகைப்புக்குரிய ஒரு விஷயம். அப்படி 40 முழத்தில் ஒரு ஆள் இருந்தா கரண்ட் அடிச்சே மவுத்தா போயிருப்பாரு. அவ்வளவு ரோட்ல எல்லாம் கரண்ட் போயிட்டு இருக்குது. அப்ப இதெல்லாம் ஒரு மூட நம்பிக்கை அப்படிங்கிறத என்ன செஞ்சாங்க, அழகா தெளிவா பேசினாங்க. அந்த விட்டு சென்ற தொட்டு சென்ற குறைகளை நிரப்புறதுக்கு தான் இருக்கிற மிச்ச நேரத்தை நமக்கு தந்திருக்கிறாங்க. இதுல நாங்க பார்க்கலாம், நம்ம சமூகத்துல இன்னைக்கு இருக்கக்கூடிய மூட நம்பிக்கைகளை ஓரளவுக்கு நாங்க தொட்டு தொட்டு பார்க்கலாம். அதுல பாருங்க, மார்க்கம் என்ற பேர்ல அந்த மூட நம்பிக்கை, ஆலிம்சாக்கள், ஷேக் நாயகங்கள் என்கிறவங்க நிறைய மூட நம்பிக்கைகளை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இதுக்கு மக்கள் பலியாயிட்டாங்க. இதுக்கு என்ன காரணம்னா, நம்மகிட்ட குர்ஆன் ஹதீஸ் இல்லை. நம்மகிட்ட சரியான குர்ஆன் ஹதீஸ் இல்லாட்டி பலியாயிட்டு இருப்பாங்க. ரைட்டா? நான் இந்த சென்ற 7ஆம் தகுதி இஜ்திமாவுல கூட பேசியிருந்தேன். என்கிட்ட ஒரு கிளைண்டை கொண்டாந்துருந்தாங்க. அவங்களுக்கு ஜின் பூந்துட்டான் உள்ளுக்குள்ள. என்ன ஒரு கவலைக்குரிய ஒரு விஷயம்னு சொன்னா, உங்க ஊர்ல இந்த நிந்த ஊர்ல ஜின் விரட்டுற ஒருத்தர்கிட்ட அவரை கொண்டாந்துருக்காங்க. அவங்க நிந்த ஊர் கிடையாது, நோயாளி. ஆனா அந்த நோயாளிக்கு குணப்படுத்தின அந்த மனநோயாளி இங்கதான் இருக்கிறாரு. அவர்கிட்ட ஜின்ன விரட்டுறது கொண்டு வந்திருக்கிறாங்க. கொண்டு வந்தோன்னா அந்த ஜின்ன விரட்டுறதுக்கு அந்த ஆள் என்ன பண்ணிக்கிறான்னு சொன்னா, மிளகை இடிச்சு, மிளகு இருக்குதுல்ல, அந்த மிளகை இடிச்சு பவுடரை கொண்டாந்து அந்த ரெண்டு கண்ணுல அந்த பொள்ளட அந்த பொம்பளை பிள்ளை ஒன்று ரெண்டு கண்ணுலயும் அந்த மிளகுத்தூளை போட்டிக்கான். ஒரு கண்ணு 90% பார்வையை இழந்துட்டு ரொம்ப மங்கி போச்சு. இன்னொரு கண்ணு 50-20% நிக்கிது. எவ்வளவு பெரிய ஒரு முட்டாள்தனம், மூட நம்பிக்கையும் பாருங்க. இதுக்கு இத்தனைக்கும் அந்த பிள்ளைக்குள்ள ஜின்னு பூந்தன்னு சொல்லி எவன் சொன்னான்? அது ஒரு மனநோயில ஒரு வகை. அந்த பிள்ளைக்கு நிறைய ஸ்ட்ரெஸ் இருக்குது. அப்ப அதை குணப்படுத்தணும். அப்ப இவன் நம்பிக்கை என்னன்னா, ஒரு ஆளுக்குள்ள ஜின்னு பூந்துக்கிட்டு ஆடுது. நிறைய பேர் இங்க வாரத்துக்கு முன்னே ஒரு பேயை கொண்டாந்துட்டாங்க. நேட்ட வலிக்கிறது வாரத்துக்கு இரவு ஆகி போச்சு எனக்கு. அப்ப என்ன செஞ்சிட்டாங்க, ஒரு பேயை கொண்டாந்துட்டாங்க. ஜின்னு பூந்துட்டு தான் கொண்டாந்தாங்க. உண்மையில ஜின்னெல்லாம் கிடையாது. அவங்களுக்குள்ள ஸ்ட்ரெஸ் அவங்க சரியாக முகாமித்துவம் செய்யாதனால ஏற்பட்ட ஒரு விளைவு, அவங்களுக்குள்ள ஏற்பட்ட ஒரு ஸ்ட்ரெஸ், கிராண்டிஸ் டெலியூஷன் சொல்லுவாங்க. கிராண்டிஸ் டெலியூஷன், தனக்குள்ள ஒரு சக்தி வருது, ஒரு தெய்வீக சக்தி ஒன்று வருது அப்படின்னு அவங்க நம்புறது, அல்லது கன்வர்சன் டிஸார்டர்னு சொல்லுவாங்க. அப்ப இதை போய் பேவரற்றம்னு சொல்லிக்கிட்டு என்ன மிளகா பொடியை தூக்கி போறான், மந்திரிக்கிறான், காய் காய் என்ன தேசிக்காய் ஓட்டுறான், பூசணிக்காய் கட்டுறான், மந்திரிக்கிறான், ஓதுறான், அடிக்கிறான், சங்கிலியில எல்லாம் கட்டி போறான். இதெல்லாம் நடக்குது. அப்ப இது இந்த சமூகத்தில் ஏற்பட்ட ஒரு மூட நம்பிக்கை. எப்படி இந்த மூட நம்பிக்கைகள் விஸ்வரூபம் இருக்குன்னா மார்க்கம் என்ற பேர்ல போகுது. அவர் ஆலிம்சா, அவர் குர்ஆனுக்குள்ளால ஓதுறாராம். குர்ஆனுக்குள்ளால ஓதுறதா என்ன நீங்க நினைச்சிட்டீங்க? குர்ஆனுங்கிறது நாங்க பின்பற்றுறது, குர்ஆனை பின்பற்றணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி ஆயிஷா நாயகி சொல்றாங்க, கான ஹுலுகுஹு குர்ஆனா, முஹம்மது நபியுடைய பண்பு குர்ஆனாக இருந்தது அப்படித்தான் சொல்றாங்க. நம்முடவன் வாழ்றதெல்லாம் தலகுல நான் கட்டி தொங்க விடுறது குர்ஆன் தேவைப்படுது. குர்ஆனை கொண்டே சிறை வைக்கிறான்.
வாழ்வியல் வழிகாட்டியாக வந்த இந்த குர்ஆனை தலானிக்கு அடியில வச்சு பாலியல் வழிகாட்டிக்கு எடுக்கிறான். அந்த அளவுக்கு போயிட்டு இருக்குது. அப்ப இந்த நிலைமை மாறணும், இந்த நிலைமை மாறணும். அப்ப இது நிறைய மூட நம்பிக்கைகளை கொண்டு வருது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, மன் அத்தா காஹினன் வ அர்ராஃபன் வ சத்தக பிமா யகுல் ஃபகத் கஃபர பிமா உன்சில அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யார் குறிகாரன் சாத்திரக்காரனிடம் போய் அவன் சொல்றத உண்மை என்று நம்புறாங்களோ அவங்க நபி மீது அருளப்பட்ட குர்ஆனை நிராகரிச்சிட்டாங்கிறாங்க. நல்லா கவனிங்க, குறிகாரன் சாத்திரக்காரனிடம் போய் அவன் சொல்றத உண்மை என்று நம்பினால் குர்ஆனை நிராகரித்து விட்டான் அப்படின்னாங்க. குர்ஆனை நிராகரிச்சவன் முஸ்லீமா இருக்க முடியுமா? நான் கேட்கிறேன், திருக்குர்ஆனை நிராகரிச்சவன் முஸ்லீம் ஆக முடியுமா? இதுல ஆச்சரியம் என்னண்டா, இந்த குறி சாத்திரம் பார்க்கிறவனே ஒரு ஆலிம் சாப்பா இருக்கிறதும் ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. எவன் குர்ஆனை போதிக்க வந்தானோ, எவன் குர்ஆனை எடுத்து சொல்ல வந்தானோ, அவனுக்கிட்ட போனா குர்ஆனை நிராகரிக்கிறதுக்கு சமனாகுதுன்னு அவன் எப்படிப்பட்ட ஆளா இருப்பான்? நீங்க நிறைய நடந்துகிட்டு இருக்குது. ஒரு காலத்துல எங்கட ஊர்ல உலமா சபை தலைவர் தொழிலே குறிசாத்திரம் பாக்குறது தான். அதனாலதான் எங்கட வாப்பா குறிசாத்திரம் பார்க்கும்போது அவருக்கு எனக்கு 3 வருஷம் சண்டை, இது தப்பு, விடுங்க விடுங்க விடுங்க. 3 வருஷமா அவர் லேட்டானதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அவர் ஆதாரம் சொன்னது, நம்ம ஊரு உலமா சபை தலைவரே குறி பார்க்கிறார், நீ முந்தநாத்து முளைச்சவன், நீ முந்தநாத்து முளைச்சவன் தான் நமக்குள்ள சண்டையே. ஆனா மக்கள் என்ன நினைக்கிறாங்கண்டா, ஆலிம் சாப் செஞ்சா அதான் மார்க்கம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த நிலைமை மாறணும், அந்த நிலைமை மாறணும். ஆளை பார்த்து மார்க்கத்தை எடை போடாதீங்க. அல் குர்ஆனையும் ஹதீதையும் பார்த்து தான் என்ன செய்யணும், மார்க்கத்தை எடை போட்டு பார்க்கணும். குர்ஆன் ஹதீஸ் என்ன சொல்லுது அப்படி என்கிறத இன்றைக்கு கைவிட்டுட்டாங்க நிறைய பேர். சில கண்டிஷன் வைக்கிறாங்க, பேச்சுவார்த்தைக்கு வந்தா தான் உங்கள்கிட்ட நாங்க வருவோங்கிற அளவுக்கு போயிட்டு பஞ்சு. குர்ஆன் ஹதீஸை என்ன வருவோம்ன்றது இல்லை, பேச்சுவார்த்தைக்கு வந்தா உங்களோட பயானுக்கு வருவோம். எங்க போகுது ஈமான் இஸ்லாம், எங்க போயிட்டு இருக்குது, இதுக்கும் அதுக்கு என்ன வித்தியாசம்ங்கிற அளவுக்கு இன்றைக்கு நிலைமை தலைகீழா புரண்டு போயிட்டு இருக்குது. அப்ப ஆளை பார்க்காதீங்க, குர்ஆனா ஹதீதா அதை பாருங்க, அதுல என்ன இருக்குதுங்கிறத பார்க்கணும் இன்னைக்கு. அப்ப மௌலவி என்கிறவர் இன்றைக்கு குறிசாத்திரம் பார்க்கறது ரொம்ப பெரிய ஒரு ஆபத்தான ஒரு விஷயமா இருக்குது. அவங்க குறிசாத்திரம் பார்க்கறாங்க, அதுக்கிட்ட நாங்க போறோம். நான் கேட்கிறேன், குறிசாத்திரம் பார்க்கறோன்ற போய் என்ன கேட்க போறோம்? நாங்க நடந்து முடிந்த ஒரு விஷயத்தை கேட்க போறோம், இல்ல நடக்க போறதை பற்றி ஒரு எச்சரிக்கை நியூஸ் கேட்க போறோம். என்ன ஒரு எச்சரிக்கை அலாம் தாங்க, ஏதாவது எங்களுக்கு பிரச்சனை நடக்குமா அதை கேட்க போறோம், அல்லது எங்களுக்கு ஏதாவது நடந்திருக்குதான்னு கேட்க போறோம். ரெண்டுமே மறைமுகமான ஞானம். திருக்குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், லா யஅலமுல் கைப இல்லல்லாஹ், மறைமுகமான ஞானம் அல்லாஹ்வை தவிர வேற யாரும் அறிய மாட்டாங்கிறான். அந்த குர்ஆனுக்கு எதிரான ஒரு விஷயத்தானே அவர் செய்தாரு, அதுகிட்ட போனா குர்ஆனை நிராகரிச்சது சமனா இல்லையா? அப்ப மறைமுகமான ஞானமா இல்லையா? நம்ம வீட்டுக்கு எவனோ சூனியம் செஞ்சான், அவர்கிட்ட போனா அவர் பார்த்து போட்டு உங்களுக்கு சூனியம் ஒன்று செஞ்சிருக்குது அப்படிங்கிறாரு. அது உனக்கு எப்படி தெரியும்னு கேட்டு பார்த்தோமா, அது நம்ம ஜின்னு சொல்லுது அப்படிங்கிறாரு. எதை சொன்னாலும் மறைமுகமான ஞானம் அல்லாஹ்வுக்குரியது, நீ எப்படி அல்லாஹ்வாக முடியும்?
எப்படி அவன் குறிசாத்திரம் சொல்ல முடியும்? சிந்திச்சு பாருங்க. ஆனா உங்களுக்குள்ள ஒரு கேள்வி எழலாம், இந்த குறிசாத்திரம் சொல்லக்கூடியவர்கள் அப்படியே அச்சூட்டம் அம்புட்டும் சொல்லியிருக்காங்க, இந்த ஆளு வந்து பிள்ளைன்னு சொல்றாரே அப்படின்னு நீங்க என்ன செய்யலாம், ஒரு கேள்வி கேட்கலாம். ஒரு விஷயத்தை ஆரம்பத்துல சொல்லிக்கொள்ள விரும்புறேன். நாங்களும் ஒரு காலத்துல குறிசாத்தம் பாத்துறவங்க தான், தெரியாம எல்லாம் பேச வரல. சொல்லுவாங்க, பழமொழி சொல்லுவாங்க, பாம்பின் கால் பாம்பறையும் அப்படிம்பாங்க. பாம்பின் கால் பாம்பறையும். அந்த பழமொழியை தப்பா வளைங்க, பாம்புக்கு கால் இல்லை. பாம்பின் கால் பாம்பறையும் பாம்பு கால் அப்படிங்கிறது தமிழ்ல புத்துக்கு புற்று, புற்றுக்குத்தான் காலுங்கிறது. பாம்பின் கால் பாம்பறையும் பாம்பு இருக்கிற புத்து பாம்புக்கு தெரியும். அதான் பழமொழியே. நம்ம எந்த லெக்குக்கு நினைச்சுக்கிட்டோம், லெக்கு கிடையாது அது. ரைட். இப்ப என்னன்னா தெரியாம எல்லாம் பேச வரல. குறிசாத்திரம் சொன்னவங்க தான், அதுல நின்றவங்க தான். உங்களுக்கு தெரியுமா, 1993ஆம் ஆண்டு பாகிஸ்தான் மௌலானா வந்த நேரம் தலப்பா கட்டிக்கிட்டு இருந்த ஷேக் நான் தான். இப்ப தலப்பா இல்ல, ஜுப்பா இல்ல, அவ்வளவுதான். அப்ப பெரிய கருத்த தலப்பா அடிச்சுட்டு நெடிய ஜுப்பா போட்டுட்டு பாகிஸ்தான் மௌலானா கீழே அக்கரைப்பத்து கிரவுண்ட்ல அலைஞ்சு திரிஞ்சது நம்ம தான். கொழும்புல, அழுத்துக்கம்மை, அட்டுழுக்கம்மையில, காத்தான்குடியில பாகிஸ்தான் மௌலானோட சுற்றி திரிஞ்சவங்களாய்க்கும். அப்ப இந்த மாந்திரிகம் இது எல்லாமே நல்லா தெரிஞ்சுக்கிட்டு தான் பேசுறோம், இங்க தெரியாம எல்லாம் பேச வரல. இந்த குறிசாத்திரம் சொல்றவங்க சொல்றதுல சில உண்மை இருக்குதே, அப்படியே சொன்னாங்களேன்னு நீங்க ஆச்சரியப்பட வேண்டாம். நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்க கேக்குறாங்க, யா ரசூலல்லாஹ், குறிசாத்திரம் சொல்றதை நம்ப கூடாதுங்கிறீங்க, அவங்க சொல்றதுல சில உண்மையும் இருக்குதே அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மலக்குமார்கள் வானத்தில் பேசிக் கொண்டிருப்பதை ஜின்னினங்கள் போய் ஒற்று கேட்கிறது. ஜின்னினங்கள் போய் ஒத்து கேட்குது. என்ன நடக்கணும், இந்த ஏரியாவில் எப்படி மழை பெய்யணும், எப்படி நடக்கணுங்கிறது மலக்குமார்கள் அல்லாஹ்வுடைய கட்டளையை இருப்பாங்க. இதை ஜின்னினங்கள் போய் ஒத்து கேட்கும். கேட்டதுக்கு எரிகற்கள் விழும். நட்சத்திரங்கள் அல்லாஹ் எரிகற்களாக பயன்படுத்துவான். அதனால சிலது தப்பி வந்தால், கேட்டது கேட்டுதான் இருக்கும், அதுல சிலது தப்பி வரும். முஹம்மது நபிக்கு நபித்துவம் கிடைச்சதுக்கு பிறகு எரிகற்கள் விழும். அதுக்கு பிறகும் சிலது தப்பி வரும். தப்பி வந்து குறிகாரன் சாத்திரகாரன் காதுல இன்னும் 100 பொய்யோடு சேர்த்து இந்த உண்மையை ஊதிவிடும். 100 பொய்யோடு சேர்த்து இந்த உண்மையை ஊதி விடும்ங்கிறாங்க. இது புகாரியில வரக்கூடிய ஹதீஸ். இந்த ஹதீஸ் புகாரியில முஸ்லிமில வரக்கூடிய ஹதீஸ். ஒரு சில உண்மைகள் இருக்கும், யதார்த்தமா அப்படியே நடக்க போறதை சொல்லிடலாம், சொல்லலாம், நடந்ததை சொல்லலாம், அவ்வளவுதான், லாம் தான். ஆனா சொன்னா நம்பணுமா?
சொன்னதுன்ற போகணுமா? சிலது உண்மைண்டா போய்தான் ஆகணுமா? தான் இஸ்லாமா? இல்லையே. நாங்க தஜ்ஜாலை பற்றி எவ்வளவு ஹதீஸ கேட்டிருப்போம். தஜ்ஜாலை பற்றி வானத்தை பார்த்து மழை பொழி என்றால் மழை பொழியும், உண்மைதான். போய் அவனை நம்பலாமா? அப்பவும் போய் நீ காவிரன்னு சொல்லணும், நீ தஜ்ஜால், நீ இறைவன் இல்லைன்னு சொல்லணும். பூமியை பார்த்து முளைத்திடு என்றால் பூமி முளைக்கும், முளை வெளியில தள்ளும். அவனை நம்ப கூடாது. ஒரு ஆளை ரெண்டா வெட்டி அந்த ரெண்டு துண்டுக்கு இடையில நடந்துட்டு மீண்டும் அவனை ஒட்டி உயிரை கொடுத்து எழுப்பிட்டு உயிர் கொடுப்பவன் அல்லா, நான் அல்லான்னு சொல்லுவான். இதை பார்த்துக்கிட்டே நிராகரிக்கிறவன் தான் மூமின். அப்ப யதார்த்தமா கண்ணுக்கு எதிர நடக்கிறத நிராகரிக்கிறதுக்கு தயாரா இருக்கணும். நாங்க அதுக்கு பயிற்சி பாசறதான் இந்த குறிசாத்திரம் சொல்றவங்க. ஒரு சிலது உண்மையா இருந்து அவன் சொல்றதை கேட்க போகணும் என்றதும் இல்லை, அவன் நல்லவன் என்ற அர்த்தமும் இல்லை, அவன் ஈமான் உள்ளவன் என்ற அர்த்தம் இல்லை, அவன் மார்க்கத்துக்குள்ள கட்டுப்பட்டான் என்ற அர்த்தமும் இல்லை. இருந்தா இருந்துட்டு போட்டு அந்த ஷைத்தான் நீ ஷைத்தான் போ அப்படின்னுட்டு போக வேண்டியதுதான் இஸ்லாம். ஆனா நிறைய பேர் என்ன செய்யறாங்கன்னா, அந்த குறிசாத்திரம் சொல்றவங்க உங்களுக்கிட்ட இருந்தே வாரி வழங்கி உங்களுக்கு திரும்ப இறைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. தெரியாம நாங்க ஆச்சரியப்பட்டுக்கிட்டே இருக்கிறோம், அவ்வளவுதான். நிறைய விஷயங்களை உங்களுக்கிட்ட இருந்து எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதுல தேர்ச்சி அடைஞ்சுக்கிட்டு போகும்போது பாருங்க, சில விஷயங்களை உங்க முகத்தை பார்த்து, உங்களோட வாய்ஸை வச்சு, நீங்க பேசுறத வச்சு, நீங்க ஒரு நோயை சொன்னா 9 நோயை திரும்ப சொல்றதை வச்சு அவங்க பேசுறதுக்கு வல்லமை பெற்றிருக்கிறாங்க. இப்ப நீங்க டாக்டர்கிட்ட போறீங்கன்னு வைங்க. இப்ப நீங்க டாக்டர்கிட்ட போய் வயிற்றுக்குள்ள பத்துது, தலை இடிக்குது, ரெண்டும் நீங்க சொன்னால், வயிற்றுக்கு பத்துது தலைக்கு இடிக்குது என்று நீங்க சொன்னா அவங்க உங்க முகத்தை பார்ப்பாங்க. உங்க முகம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்பாங்க. அப்ப இதை சொல்றாள், முகம் அழுக மாதிரி சோகம் உள்ள முகமா இருந்தா ஷோல்டர்ல பெயின் இருக்கான்னு கேட்பான். ஓ மம்மிங்க. கால் கடுப்பு இருக்குதா, காலில் வலி இருக்கான்னு கேட்பான். இருக்குது அம்மைங்க. முடி கொட்டுதான்னு கேட்பான். இருக்கு, முடியும் கொட்டுது. குதிகால் கடுக்குதான்னு கேட்பான். ஓ, குதிகாலும் கடுக்குது. மூச்சு திணறி மூச்சு எடுக்காம போகுதான்னு கேட்பான். ஓ, அதுவும் நடக்குமா. இவ்வளவும் இருக்கும். அப்ப நீங்க ரெண்ட கீறி விட்டா அது தொடர்பாக உள்ள நோயெல்லாம் அவன் சொல்லலாம். டாக்டர் குறியார்னா, டாக்டர் சாத்துறாருனா எதை வச்சு சொல்றான்? அந்த நோய்க்குரிய சிம்டம்ஸ்கள் இவ்வளவு இருக்குது, அந்த நோய்க்குரிய சிம்டம்ஸ்கள் இவ்வளவு இருக்குது, இவ்வளவு பிரச்சனை இருக்குது அப்படின்னு எங்கள்கிட்ட கவுன்சிலிங் வருவாங்க. அவங்க பிரச்சனை ஒன்றை சொன்னா மிச்சத்தை நாங்க சொல்லிக்கிட்டே போவோம். உங்களுக்கு ரொம்ப கோபம் பெருமே, உங்களுக்கு ரொம்ப கோபம் பெறும், பிள்ளைகள் இறைச்சல் சத்தம் இதெல்லாம் பிடிக்காதே, கத்தணும் போல இருக்குமே, அப்படி கத்தணும் போல இருக்கு. அப்ப ஒன்றை சொன்னா அப்படியே வந்துகிட்டே இருக்குமே. இது சிம்டம் சொல்றது. இந்த சிம்டம் சொல்லி இன்றைக்கு நிறைய பேர் சாத்திரம் பார்த்துக்கிட்டு இருக்கிறான். ஒரு ஆளை பார்த்து ஒரு விஷயத்தை கேட்டு.